துபாய் முழுவதும் சட்டவிரோதமாக பிரிக்கப்பட்ட வீடு அல்லது அபார்ட்மெண்ட் குடியிருப்புகள் மீதான சமீபத்திய நடவடிக்கை பல குறைந்த வருமானம் கொண்ட குடியிருப்பாளர்களை அருகிலுள்ள எமிரேட்களில் மாற்று வீடுகளை தேட தூண்டிருக்கு. அமீரகத்தை பொறுத்தவரை வீடு அல்லது அபார்ட்மெண்ட் ரூமில் வசிக்கும் நபர்கள் தங்களது அறைகளை மற்ற நபர்களுடன் பகிர்ந்து பலர் ஒரே அறையில் தங்கக்கூடிய ஒரு பொதுவான பழக்கம் பல வருஷமாய் இருந்து வருது. வருமானம் குறைவு அல்லது அதிகபட்ச வாடகை இதுக்கு காரணமா இருக்கு. இந்நிலையில் துபாய் அதிகாரிகள் பாதுகாப்பு மற்றும் கட்டிட விதிமுறைகளை மீறுவதை காரணம் காட்டி இவ்வாறு பிரிக்கப்பட்ட அறைகளை பயன்படுத்துவதற்கு எதிராக கள ஆய்வுகள் உள்ளிட்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இதனால் குடியிருப்பாளர்கள் மைய இடங்களிலிருந்து வெளியேறி மலிவான வாடகையை தேடி அருகிலுள்ள பிற எமிரேட்களுக்கு இடம்பெயர வேண்டிய நெருக்கடியான சூழ்நிலைக்கு ஆளாகியிருக்காங்க. பலருக்கு பார்ட்டிஷன் ரூம்கள் சிறந்தவை அல்ல என்றாலும் பணியிடங்களுக்கு அருகில் கிடைப்பதாலும் மலிவு விலை, பொது போக்குவரத்து மற்றும் சமூக உணர்வை வழங்குவதாலும் இதனை தேர்வு செய்கின்றனர். இப்போது இந்த மாற்றம் உணவக தொழிலாளர்கள் முதல் விற்பனை ஊழியர்கள் மற்றும் டெலிவரி டிரைவர்கள் வரை பல்வேறு துறைகளில் இருப்பவர்களை பாதிச்சிருக்கு. இப்போது நீண்ட பயணங்கள், பகிரப்பட்ட பாத்ரூம்கள் மற்றும் அதிகரித்த செலவு என கூடுதல் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால பலர் அதிக வாடகை செலுத்தக்கூடிய ரூமுக்கு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்கள் கூட இருந்த ரூம்மேட்களை பிரிந்து செல்ல வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. மலிவான வாடகையில் தங்குமிடத்தை பிடிக்க ஒரு போராட்டத்தை அனுபவிச்சுட்டு வரதாகவும் கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாம குழந்தைகளின் பள்ளி தொலைவில் இருப்பதாகவும் ஃபீல் பண்றாங்க. அதிக கட்டணத்தில் வாடகை செலுத்துவது சாத்தியமற்றது. எங்களுக்கு மலிவு விலையில் சட்டப்பூர்வமான வீடுகள் தேவை அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.